நீங்க நானே ஒரு 3 நாளுக்கு சொல்லிட்டேன். குஷ்பு மேல போடப்பட்ட வழக்குகளா இருக்கட்டும், நான் நாஞ்சில் சம்பத் மேல போடப்பட்ட வழக்கு, வைகோ மேல போடப்பட்ட வழக்கு, சீமான் மீது போடப்பட்ட நானே சொல்றேன். சோ வழக்குகள் இருக்கும், முன்னுதாரணங்கள் இருக்கும். நீங்க வந்து அவங்களை திரு அர்ணாப் கோஸ்வாமி வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டப்ப டைரக்டா சுப்ரீம் கோர்ட் ரெமெடி வந்தாரு. டைரக்டா சுப்ரீம் கோர்ட் ரெமெடியும் கொடுத்துச்சு. சொல்ல புரியுங்களா? அதனால எனக்கும் கொடுக்கல கேட்க முடியாது. அவங்க வந்து கொடுக்குறாங்க கொடுக்கல நீதிமன்றத்தோட முடிவு வச்சுக்கோங்களேன். நான் சொல்ல வருது, நீங்க பேசுனீங்க, பேசுனது தமிழ்நாடு பத்தின விஷயம் இல்ல, பேசுனது அதிமுக பத்தின விஷயம் இல்ல, பேசுனது சனாதனம் பத்தின விஷயம். சனாதனம்னா இந்து மதம் அப்படின்னு நான் சொல்லல, அண்ணன் கி வீரமணி அவர்கள் அதே மாதிரி சொல்லியிருக்காரு. சனாதனமும் இந்து மதமும் வேற இல்ல. இவர் என்ன சொல்றாரு, நான் இந்து மதத்தை பத்தி பேசல, சனாதனம் பத்தி. சனாதனம் என்னன்னு சொல்லுங்க. சனாதனம் தான் இந்து மதம், இந்து மதம் சனாதனம் உலகத்துக்கு தெரியும், நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கு. அதனால தான் வந்து நீங்க பேசிட்டு நீங்க எப்படி வரீங்கன்னு கேக்குது. புரியுங்களா? ஓஹோ, நீங்க சனாதனம் பத்தி தான் பேசுனீங்களா, இந்து மதம் பத்தி பேசலையா? வெர்பாட்டிமா கொடுத்துருக்காங்க வழக்கு திறந்தவங்க. என்ன பேசுனாங்க, இதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன, அதுக்கு இங்கிலீஷ் அர்த்தம் என்ன, அதுக்கு ஹிந்தி அர்த்தம் என்னன்னு கொடுத்துருக்காங்க வெர்பாட்டிமா. சோ நீதியரசர்களுக்கு தெரியும் வந்து சனாதனம் என்ன, இந்து மதம் என்னன்னு. அது போக நீதியரசருக்கு தெரியுது தெரியலன்னு வச்சுக்கிட்டா கூட ஐயா வீரமணி அவர்கள் அதே கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு, சனாதனமும் இந்து மதமும் ஒண்ணு, இந்து மதம் தான் சனாதனம், சனாதனம் தான் இன்னும் ரெண்டு வேறு வேறு அல்ல, இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. அப்புறம் நான் வந்து யார் புண்படுத்தலன்னு சொல்ல முடியும்? அப்ப நீங்க பேன் இந்தியா சப்ஜெக்ட்ல பேசிட்டு அப்ப ஒரு பிஜேபி மேல பேசினு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் மேல, அப்ப காங்கிரஸ்காரங்க இந்தியா முழுக்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கேஸ் போடுவாங்கல்ல. அப்ப எனக்கு ஒரே ஒரு கேஸ் மட்டும் போடுங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க கோரிக்கை வைக்கலாம், நீதிமன்றத்தை நாடு உங்களுடைய உரிமை. ஆர்டிகல் 32 படி நீங்க உச்ச நீதிமன்றம் இல்ல, எந்த நீதிமன்றத்தை நாடி நீங்க ரெமெடி தேடலாம், அது உங்களுடைய உரிமை. ஆனா நீதிமன்றம் கொடுக்குதா இல்லையா தெரியாது. இப்போ வழக்கு போட்டதுல நான் எந்த தப்பும் பார்க்கறேன். வழக்கு போட்டதுல பெர்சிக்யூஷன் பிஃபோர் ப்ராசிக்யூஷன் சொல்றீங்களா, அதுவும் நான் நினைக்கிறேன். ஏன்னா வழக்கு நடக்கிறதே ஒரு பெர்சிக்யூஷன் அப்படி பார்க்க முடியும். அப்ப நீதிமன்றத்தை வழக்கு நடந்தா தண்டனை அர்த்தமா? அப்ப நீதிமன்றம் படியேறது தண்டனைக்குரிய விஷயமா? நீதிமன்றம் போய் தானே ஒருத்தர் நிரபராதி நிரூபிக்கிறார்.
இல்ல அதுதான் அவர் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு போக வேண்டியதா இருக்கு. இது எல்லாமே ஒரே வழக்கு தானே, ஒரு இடத்துல கொடுத்தா அந்த ரெமெடி எனக்கு கொடுங்க அப்படின்னு.
சார் அமர் பிரசாத் ரெட்டி எங்க இருந்து எங்க சார் போயிட்டு இருந்தாரு?
இல்ல அவர் வெவ்வேறு வழக்குகள்ல.
அதை தான் சார் நான் சொல்ல வரேன். ஒன்னொன்னு ஒவ்வொரு தனி வழக்கு சார், ஒன்னொன்னு ஒரு தனி வழக்கு. நீங்க பிரச்சனை ஒன்னா இருக்கலாம், இவர் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அவர் சொல்றாரு, அவர் பாதிக்கப்பட்டிருக்கேன் அவர் சொல்றாரு, இவர் எப்ப எல்லாம் ஒரே பாதிப்பு தான் நீங்க முடிவு பண்ண முடியாது, நீதிமன்றம் முடிவு பண்ணலாம். கேஸ் இங்க போடப்படுது, இங்க எஃப்ஐஆர் போடப்படுது, இந்த கோர்ட்ல தாக்கல் பண்ணப்படுது. புரியுங்களா? அப்ப வந்து இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் வந்து மிஷினரிகள் தான் வந்து இந்த மாதிரி தூண்டி விடுறாங்கன்னு ஒரு போட்டாரு. சேலத்துல பியூஷ் மானஸ் கேஸ் போடுறாரு. ஏன் இப்ப சேலத்துல போடுறீங்க, கன்னியாகுமரியில போடுங்க, கிறிஸ்டியன்ஸ் அதிகமா இருக்காங்க, சென்னையில போடுங்க, அண்ணாமலை எங்க இருக்காரு, கரூர்ல போடுங்க, அண்ணாமலை சொந்த ஊர், இப்படி கேட்க முடியுமா? நீங்க பியூஷ் மானஸ் நினைக்கிறாரு இப்படி பாதிக்கப்பட்டிருக்குங்க, ஒரு சிறுபான்மை சொல்லிட்டாருங்க, அவர் ஊர்ல சேலத்துல போட்டார். இவ்வளவுதான் பையன், நீங்க எங்க போடுங்க எப்படி சொல்ல முடியும்?